வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, கையில காசு இல்ல. எட்டு மாத கர்ப்பிணி மனைவியுடன் நூறு கிலோமீட்டர் நடந்து சென்ற கணவர். ஊரடங்கு உத்தரவால் எட்டு மாத கர்ப்பிணி மனைவியுடன் வாலிபர் ஒருவர் நூறு கிலோமீட்டர் நடந்து வந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் புலாந்தகர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் வகீல். இவரது மனைவி யாஸ்மின். வகீல் தனது மனைவியுடன் சஹாரான்பூரில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்து வந்துட்டு இருக்காரு. அங்கு தொழிற்சாலை நிர்வாகம் கொடுத்த வீட்டில் தங்கி இருந்திருக்காரு. இந்த நிலையில் கொரோனா வைரஸ் தாக்கத்தால் இருபத்தோரு நாட்கள் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் வீட்டை காலி செய்ய தொழிற்சாலை நிர்வாகம் கூறியுள்ளது. வகீலின் மனைவி யாஸ்மின் எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். ஆனால் தொழிற்சாலை நிர்வாகம் வீட்டை காலி பண்ண சொன்னதால் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி சொந்த ஊருக்கு கிளம்பி இருக்காங்க. ஆனால் ஊருக்கு செல்ல பேருந்து ஏதும் இல்லாததால் சாலையில் செல்லும் ஓரிரண்டு வாகனங்களை நிறுத்த கை காட்டியிருக்காங்க. ஆனால் வாகனங்கள் ஏதும் நிற்காததால் இருவரும் நடந்து ஊருக்கு செல்ல முடிவெடுத்துள்ளனர். அதன்படி கடந்த இரண்டு நாட்களாக சுமார் நூறு கிலோமீட்டர் நடந்தே மீரட் பேருந்து நிலையம் வந்தடைந்துள்ளனர். கையில் பணம் இல்லாததால் சாப்பிடாமலேயே நடந்து வந்திருக்காங்க. இதனால் இருவரும் பேருந்து நிலையம் அருகே சோர்வாக அமர்ந்திருந்திருக்காங்க. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் அருகில் இருந்தவர்களிடம் பணம் வசூலித்து அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்போது அங்கே வந்த சப் இன்ஸ்பெக்டர் பெரமல் சிங் என்பவர் ஆம்புலன்ஸ் ஒன்றை ஏற்பாடு செய்து அவர்கள் இருவரையும் சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.